வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி அன்று புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், கிருஷ்ணபட்ச அஷ்டமி அன்று மதியம் சுமார் 12:48 கடகராசிக்கு 10ஆம் இடத்துல மேச வீட்டில் இருந்த குரு ரிஷப வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ கடகராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ரிஷபத்தில் சஞ்சரிக்கும் பொழுது கடகராசிக்கு 11ஆம் இடத்துல வர்றதுனால இந்த வருடம் முழுவதுமே இந்த guru peyarchi கடகராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதம், ஆயில்யம் 1 2 3 4 பாதம், இந்த 9 பாதத்தில் பிறந்தவங்க கடகராசி என்பவர்கள். கடகராசியோட அதிபதி சந்திரனா இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய நபர்களாகவும், கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி இருக்கக்கூடிய நபர்களாகவும், சாஸ்திரம் இதிகாசம் புராணத்தில் அதிக ஈடுபாடு இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தர் இக்கட்டான சூழ்நிலையில் உங்களுக்கு உதவி செஞ்சுட்டாங்கன்னா அந்த உதவிக்கு கைமாறா எப்படிப்பட்ட உதவி செய்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரு அற்புதமான நல்ல கிரகமாக இருந்து செவ்வாயோட வீட்டில் அதிநட்பு வீட்டில் அமர்ந்திருந்தாலும் கூட சனியோட பார்வை வாங்கினதுனாலையும் ராகுவோட சில காலம் சேர்ந்திருந்ததுனாலையும் உங்களை பொறுத்த வரைக்கும் திருப்தி அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வரக்கூடிய guru peyarchi பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்க போகிறதுனால எந்த பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாதனால கண்டிப்பாக மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே இந்த guru peyarchi கடகராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசி கடகராசி, அந்த கடகராசிக்கு அந்த ராசியை தொட்டு 2ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது கோச்சார ரீதியாக மிக சிறப்பான நல்ல பலன் மட்டுமே குரு கொடுப்பார். குறிப்பாக குரு சுக்கிரனோட வீட்டில் குரு வலயத்தில் ஸ்திர வீட்டில் இருக்கிறனால நிலையான நீடித்த நல்ல பலன்களை இந்த ஆண்டு முழுவதுமே guru peyarchi பலன்கள் மூலயமா கடகராசி என்பவர்கள் அனுபவிக்க போறீங்க. கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டு முழுவதும் நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ அல்லது guru peyarchi உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ வருட கோள்களாக இருக்கக்கூடிய குரு வச்சு guru peyarchi, சனி வச்சு சனி பயிற்சி, ராகு கேதுக்களை வச்சு ராகு கேது பயிற்சி நம்ம கணிப்போம். ஆனால் சனி பயிற்சியை விட ராகு கேது பயிற்சியை விட குரு பயிற்சியை மக்கள் பெரிய அளவில் விரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உயர் பண்புடைய உதவிகரமான ஆண் தன்மை இருக்கக்கூடிய மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய கிளர்ச்சி ஊட்டக்கூடிய செல்வ செழிப்பான கௌரவமான தனகிரகம். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கிறதுனாலையும் மனிதனுக்கு எந்த கெடுபலனும் செய்ய தெரியாதனாலையும் அந்த குரு பயிற்சி நடக்கும் பொழுது மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நல்லது நடந்துராதா, நம்ம வாழ்க்கையில இந்த குரு பயிற்சி நடக்கும் பொழுது வாழ்க்கையில மேன்மைக்கு வந்துட மாட்டோமான்னு சொல்லி விருப்பப்பட்டு பார்க்கறதுனால தான் குரு பயிற்சியை மக்கள் பெரிய அளவில் கொண்டாடி பார்க்குறாங்க. ஆனால் உண்மையாலுமே குரு பயிற்சி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செயல்படுமா கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய கெட்டவர்களோட கைரேகையும் வேற, ஒவ்வொரு மனிதனுடைய கண் கருவிலையும் வேறையா இருக்கிறனால பலன்களும் மாறுபடத்தான் செய்யும். இந்த பூமியில 800 கோடி மக்கள் இருக்கிறாங்க. 12 ராசி தான் இருக்கு. 12 ராசிக்கு சராசரியா 800 கோடி மக்களை பிரிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் சுமாரா ஒரு ராசிக்கு 60 கோடி மக்கள் இருப்பாங்க. அப்போ 60 கோடி பேரும் கடகராசி அன்பர்களாக இருக்கிறாங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் 20-30% மட்டுமே எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தி போகும். அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. கடகராசி என்பவர்களுக்கு குரோதி வருட குரு பயிற்சி பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் குரு பயிற்சி கடகராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கும் இல்லையா, எல்லா மனிதர்களுக்கும் சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, குரு தனகிரகமாக இருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாயோட வீட்டில் அதிநட்பு வீட்டில் இருந்தாலும் கூட ராகுவோட சில காலம் சேர்ந்திருந்து சனியோட பார்வை வாங்கினதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல பெருத்தடி பல மனிதர்களுக்கு கண்டிப்பாக விழுந்திருக்கும். அப்போ கடகராசி என்பவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தி போனால் மட்டும்தான் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயம் சரியாக நடக்கும். நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகலைன்னா உங்கள் பொன்னான நேரத்தை தயவு செஞ்சு வீண் பண்ணிக்காதீங்க. காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கெல்லாம் பொருந்தி போகுதுன்னு சொல்லிட்டு கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு மட்டும்தான் பொருந்தி போகும். அப்படிப்பட்ட மனிதர்கள் மட்டுமே இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயனுள்ள தகவல், எதிர்கால பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் கோச்சார பலன்களாக இருக்கிறதுனால 20-30% மட்டுமே அனைத்து மனிதர்களுக்கும் செயல்படும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தற்போதைய தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் எப்படி இருக்கு, தற்போதைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில 100% துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் தான். அந்த சந்திரனும் வளர்பிறை சந்திரனா இருக்கும் பொழுது குருவை போல செயல்படுவார். அப்ப நம்மளுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமா இருக்கக்கூடிய குருவுக்கு 79 சந்திரன் இருக்கிறனாலையும் முழு வாயு கிரகமா இருந்து எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை குருவுக்கு இருக்கிறனால நம்ம குருவை இயற்கையான சுபகிரகம்னு சொல்றோம். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு எந்த கெடுதலுமே செய்ய தெரியாத ஒரே கிரகம், மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமா இருக்கிறனால குரு பயிற்சி பலன்கள் மூலியமா உங்களுக்கு எந்த கெடுபலனும் கடந்த காலங்களிலும் நடந்திருக்காது, இனிமேல் வரக்கூடிய காலங்களிலும் நடந்திருக்காது. ஆனா சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ, உங்க கடகராசிக்கு சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தையும் கெடுப்பார். சனி எந்தெந்த இடத்த பார்த்துருக்கிறாரோ அந்த இடத்தையும் கெடுப்பார். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் சூரியனோட சேர்ந்து அஸ்தாங்கமாக கூடாது, குரு ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்துல சிக்கக்கூடாது, சனியுடைய பார்வையில கண்டிப்பா குரு இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருக்கும் பொழுது குருவே குரு சண்டால யோகமா செயல்படுறதுனால உங்க வாழ்க்கையில குரு பயிற்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் நல்லது செய்யக்கூடிய தன்மையில இல்லாதனால நல்லது செய்யாது, கெடுபலன் தரும்னு சொல்ல முடியாது. உங்க தனி மனித ஜாதகத்துல 6 கூடிய 8 கூடிய அவயோக தசை நடந்தாலோ, இல்லை 6ஆம் இடம் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட தசை நடந்தாலோ, அல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு எத்தனை இடத்துல சனி இருக்கிறார், எந்தெந்த பாவத்தை பார்க்கிறார், இதன் அடிப்படையில் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில் கெடுபலன் நடந்திருக்குமே தவிர குரு பயிற்சியினால எந்த விதமான கெடுபலனும் கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்திலோ இனிமேல் வர காலங்களிலோ கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு மிகவும் பிடித்தமான அதிநட்பு கிரகம். அதனாலதான் குரு உங்க ராசியிலே உச்சமடைவார். கடகராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னோட 3ஆம் பார்வையினால கடகராசிக்கு 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 10ஆம் இடத்துல சுபகிரகமா இருக்கக்கூடிய குரு அமர்ந்து அந்த குருவையும் சனி பார்த்ததுனால 10ஆம் இடம் தான் தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்ததுனால உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழில மிகப்பெரிய அளவில் அடி விழுந்திருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல குரு தனகிரகமா இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் கடந்த காலத்துல தொழில் சார்ந்த விஷயத்துல திருப்தி இருந்திருக்காது. கடகராசிக்கு 9ஆம் இடத்து தர்மஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய குரு 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்துல இருந்ததுனால உங்களை பொறுத்த வரைக்கும் ஆலய திருப்பணி, தர்ம காரியங்கள், பொது காரியங்கள், இது மாதிரி விஷயத்த கடந்த ஒரு வருஷம் முன்னாடி நின்று நடத்தி கொடுத்துருந்தாலும் கூட சனியோட பார்வை குரு வாங்கினதுனால கண்டிப்பா கெட்ட பேர் உங்களை தேடி வந்திருக்கும். அப்ப நல்லதும் செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்கியிருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி என்பவர்களாக இருந்திருப்பீங்க. அப்ப கடகராசிக்கு 10ஆம் இடத்துல குரு அமர்ந்து அந்த குருவை சனி பார்த்ததுனால குழந்தைகளுக்காக பண விரை செலவு, குடும்பத்துக்குள்ள சங்கடங்கள், செய்யக்கூடிய தொழில முடக்கம், கூட்டாளிகள் பிரிஞ்சு போறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த காலத்துல கடகராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. கடகராசிக்கு 8ஆம் இடத்துல கடந்த ஒரு வருடமா இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால கடகராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்தார். அப்ப கடகராசிக்கு 2ஆம் இடங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானமா இருந்து அந்த இடத்த சனி பார்த்ததுனால உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் அந்நிய மனிதர்களால் ஏற்பட்டிருக்கும். தேவையில்லா சங்கடங்கள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், பிரிவினைகள் கண்டிப்பா ஒரு சிலருக்கு ஏற்பட்டு கணவன் மனைவி ஒரு மாசமா 2 மாசமா கண்டிப்பா பிரிஞ்சுதான் வாழ்ந்திருப்பீங்க. 2ஆம் இடம் தான் தனஸ்தானம், தனகிரகம் குரு. சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால் தனகிரகமா இருக்கக்கூடிய குருவையும் தன்னுடைய 7ஆம் பார்வையில தனஸ்தானத்தையும் பார்க்கறதுனால குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்காக நீங்க கடங்காரனா மாறி இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் அத்தனை திருப்திகரமா இருந்திருக்காது. வாங்கின இடத்துல கொடுக்க முடியாது, கொடுத்த இடத்துல வாங்க முடியாது. ஏதோ ரூபத்துல பணம் சார்ந்த விஷயத்துல கொடுக்கல் வாங்கல் திருப்தி இல்லாம தான் கடகராசி என்பவர்கள் பெரும்பாலான மனிதர்களுக்கு இருந்திருக்குங்க. கடகராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னோட 10ஆம் பார்வையினால கடகராசிக்கு 5ஆம் இடத்தை பார்த்ததுனால 5ஆம் இடம் தான் பூர்வீக சொத்து. அப்போ பூர்வீக சொத்துல வில்லங்கம், சங்கடங்கள், வலி வேதனைகள் கடந்த காலத்துல பங்காளி சகோதர வர்க்க வழியில ஏற்பட்டிருக்கும். 5ஆம் இடம் தான் புத்திரஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்ததுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய குற்றத்துக்காக தாய் தகப்பனுக்கு கெட்ட பேர் அவ பேர் தானாவே தேடி வந்திருக்கும். 5ஆம் இடம் மனம் சார்ந்த பகுதி. அப்போ கடகராசியில் பிறந்த இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி காதலும் தோல்வியில் முடிஞ்சு தாய் தகப்பனுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருப்பீங்க. 5ஆம் இடம் தான் வயிறு சார்ந்த பகுதி. 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனைக்காக தேவையில்லாத மருத்துவ செலவு வந்திருக்கும். அப்போ குழந்தைகளுக்கு வீண் விரை செலவு, குழந்தைகளால தாய் தகப்பனுக்கு கெட்ட பெயர், இளைஞர்கள் இளம்பெண்களால் அவங்களும் மனச்சங்கடம் ஏற்பட்டு தாய் தகப்பனுக்கு சங்கடத்தை உருவாக்கி கொடுத்துருப்பாங்க. அப்போ கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி என்பவர்களுக்கு எல்லா மனிதர்களுக்கும் சிறப்பான ஆண்டுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க. குறிப்பாக குழந்தை இல்லாத தம்பதியர் பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவ செலவு பண்ணியிருந்தா கூட குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காது. காரணம் என்னன்னா, சனி குழந்தை ஸ்தானமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கும் பொழுது தேவையில்லாத மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்குமே தவிர குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காது. பொதுவாகவே கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தனகிரகமாக இருக்கக்கூடிய குரு 10ஆம் இடத்துல செவ்வாயோட வீட்டில் இருந்தாலும் கூட ராகுவோட சில காலம் சேர்ந்திருந்து சனியுடைய தாக்கத்துக்கு உட்பட்டதுனால கடந்த காலம் திருப்தி இல்லாம தான், மன நிம்மதி இல்லாம தான் பெரும்பாலான மனிதர் கடகராசி என்பவர்கள் வாழ்ந்திருப்பீங்க. வரக்கூடிய குரோதி ஆண்டு குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கடகராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் எந்த பாவகிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் சுபருடைய சுக்கிரன வீட்டில் அமர்ந்து அது குரு வலயமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில தொட்ட காரியம் அனைத்தும் சிறப்பாக ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால, ஏன்னா 11ஆம் இடம் தான் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம். அப்போ கடகராசிக்கு 11ஆம் இடத்துல விருப்பம் நிறைவேறக்கூடிய ஸ்தானத்தில் குரு இருக்கிறனால உங்களுடைய எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுதுங்க. கடகராசிக்கு 6ஆம் இடம் தான் சத்துருஸ்தானம். 6ஆம் இடத்து அதிபதி குரு. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் அத்தனையும் அவர் தான் கொடுத்தாகணும். அந்த பாவத் பாவ விதிப்படி அந்த குரு 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறையிறார். 6, 7, 8, 9, 10, 11. அப்போ 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல குரு மறைஞ்சு கடகராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல குரு இருக்கிறனால உங்க வாழ்க்கையில எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை அத்தனையும் தீர்ந்து போய் சுமூகமான நல்ல பலன் மட்டுமே நடக்க போகுது. கண்டிப்பாக கடன் வாங்குவீங்க. சுபகாரியத்துக்காக, சுப நிகழ்ச்சிகளுக்காக, வீடு வாங்குறதுக்காக, கார் வாங்குறதுக்காக லோனுங்கிற பேரில் கடன் வாங்குவீங்க. இந்த சுப செலவை நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் கடகராசி என்பவர்களுக்கு குரு பயிற்சி இருக்க போகுது. நீண்ட நெடிய நாட்களாக கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனையை அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. சுமூக தீர்வு இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அப்போ கடகராசி என்பவர்களுக்கு குரு 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல பாவத் பாவ விதிப்படி மறையிறதுனால மிக மென்மையான நல்ல பலன் மட்டுமே குரு பயிற்சி கடகராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுதுங்க. கடகராசிக்கு 11ஆம் இடம் பராக்கிரமஸ்தானம், வெற்றி ஸ்தானம், விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய பாவம். அந்த இடத்துல குரு இருக்கிறதுனால இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வுகளை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறனால அந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்திட்டீங்கன்னா அரசாங்க வேலை கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு இது மாதிரி படிக்கிறீங்க, மருத்துவத்துறைக்காக போகணும்னு நினச்சி நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, உயர்ந்த மதிப்பெண் எடுத்து கண்டிப்பாக உள்ளே போய் சாதிக்கக்கூடிய காலமாக கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. கடகராசிக்கு 11ஆம் இடம் தான் மூத்த சகோதரஸ்தானம், இரண்டாவது திருமணஸ்தானம், விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம். அந்த இடத்துல குரு இருக்கிறனால முதல் திருமண வாழ்க்கை தோல்வியில முடிஞ்சு போய் விவாகரத்து வாங்கியிருந்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி நீண்ட நெடிய நாட்களாக எடுத்து திருமணம் ஆகாமல் இருந்தா இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுக்கும் பொழுது நல்ல முறையில் இரண்டாவது திருமண வாழ்க்கை அமைஞ்சு வாழ்க்கை தொடங்கி சிறப்பான முன்னுக்கு வரக்கூடிய காலமாக கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. இரண்டாவது திருமணம் மட்டுமல்ல, மூத்த சகோதரஸ்தானமாக 11ஆம் இடம் இருக்கிறனால மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சொத்து சார்ந்த பிரச்சனை, தகராறு இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்துட்டு இருந்தா இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து பேசி சுமூகமான முறையில் ஒத்து போகக்கூடிய காலமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போதுங்க. கடகராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட 5ஆம் பார்வையினால கடகராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 3ஆம் இடம் தான் இளைய சகோதரஸ்தானம், 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரஸ்தானம். அப்போ மூத்த சகோதரஸ்தானத்தில் குரு இருந்து இளைய சகோதரஸ்தானமாக இருக்கக்கூடிய அந்த 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில சகோதர வர்க்க வழியில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் சுமூகமான முறையில் தீர்ந்து ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ போறீங்க. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால தொட்ட காரியம் அத்தனையும் சிறப்பாக முடிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் இந்த குரு பயிற்சி கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. குரு செவ்வாயோட வீட்டை பார்க்கறதுனால நிலம் சார்ந்த பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளி மாநிலம் போகணும்னு நினைக்கிறீங்க, தொலைதூர பயணங்கள் செய்து தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பொருளாதார முன்னேற்றமும் செய்யக்கூடிய தொழில அபிவிருத்தியான லாபம் கிடைக்க போகுதுங்க. கடகராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்க செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான லாபத்தை கொடுக்க போறாரு. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்திலிருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையினால கடகராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நீண்ட நெடிய நாட்களா குழந்தை பாக்கியத்துக்கு நிறைய மருத்துவ செலவு பண்ணி குழந்தை கிடைக்காம இருந்துச்சுன்னா குரு பயிற்சி நடக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில மிக சிறப்பான முறையில் குழந்தை பாக்கி கிடைச்சிரும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் செயற்கை கருத்தரித்தலுக்காக நிறைய மருத்துவ செலவு பண்ணிட்டீங்க, ஆனால் குழந்தையே கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல முறையில் குழந்தை கருத்தங்கி குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அந்த குருவை பொறுத்தவரை தன்னுடைய 7வது பார்வையினால கடகராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். தன்னோட 9வது பார்வையினால கடகராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 5ஆம் இடம்ங்கிறது மனம், 7ஆம் இடங்கிறது வாழ்க்கை துணை. அப்போ 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் ஒரு சேர குரு பார்க்கறதுனால விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலமாக இருக்கிறனால ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பெற்றவங்களும் மற்றவங்களும் சமுதாயம் ஒத்துக்கலை. இந்த காலகட்டத்தில் பெற்றவங்களோட சம்மதத்தோடு காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலமாக இருக்கிறனால உங்கள் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பெற்றவங்களோட சம்மதத்தோட காதல் திருமணம் கைகூடி சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ஐந்தாம் இடம் குழந்தைகளோட ஸ்தானம். குழந்தைகள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மூலியமா பெற்றவங்களுக்கு நற்பெயர் தானாகவே தேடி வரப்போகுது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய படிப்பு முடிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூ மூலியமா அவங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய காலமாக இருக்கிறனால குழந்தைகளை பொறுத்தவரைக்கும் உயர்ந்த பதவிக்கு போகும் பொழுது தாய் தகப்பனுக்கு நல்ல பெயர் தானாகவே தேடி வரும். ஐந்தாம் இடம் புத்திர பாக்கியஸ்தானமாக இருக்கிறனால குழந்தைகள் மூலியமா தாய் தகப்பனுக்கு நல்ல பெயரும் உயர்ந்த பதவியும் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுதுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஒன்பதாவது பார்வையினால கடகராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால குரு பார்க்க கோடிப்பாவ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடம் தான் கூட்டாளி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்துல கணவன் மனைவி சண்டை சச்சரவு வம்பு வழக்கில் சில காலம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ போறீங்க. திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. கூட்டாளிகள் மூலியமா ஆதாயம் கிடைக்க போகுது. கூட்டு தொழிலால் லாபம் கிடைக்க போகுது. நண்பர்கள் உதவி செய்ய போறாங்க. உற்றார் உறவினர்கள் மெச்சக்கூடிய வகையில் வாழ்க்கையில உயர்ந்தத்துக்கு போகக்கூடிய காலமா இந்த guru peyarchi கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. கடகராசி என்பவர்களுக்கு கடந்த ஆண்டு guru peyarchi பலன்களை விட இந்த guru peyarchi மிக சிறப்பான நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. குரு தான் உங்க ஜாதகத்துக்கு எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் அத்தனையும் கொடுக்கிறவர். அவர் தன் வீட்டை தானே பார்க்கக்கூடாது. அப்ப குரு ஆறாம் இடத்து அதிபதியா இருந்து தன்னோட ஒன்பதாவது பார்வையினால கடகராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து மறுபடியும் ஆறாம் இடத்தை பார்த்ததுனால உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இத்தனை உருவாகணும். அதனால குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்பட்டிருக்கும், நண்பர்கள் எதிரிகளாக மாறி இருப்பாங்க, தேவையில்லா சங்கடப்பட்டிருப்பீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல கூட்டு தொழில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும், செய்யக்கூடிய தொழில முடக்கம் ஏற்பட்டிருக்கும். எல்லாத்துக்கும் மேல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அடுத்த அந்நிய மனிதர்களுக்கு அலைஞ்சிருப்பீங்க. அப்ப மொத்தத்துல கடந்த காலத்துல குரு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்த்த காரணத்தினால தேவையில்லாத சங்கடத்தை மட்டுமே கடகராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. வரக்கூடிய guru peyarchi பலன்களை பொறுத்த வரைக்கும் ஸ்திர ராசியா இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுல குரு வலயத்துல குரு இருக்கிறதுனாலையும் எந்த பாவ கிரகத்தோட தொடர்பு குருவுக்கு கிடைக்காதனாலையும் குருவை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தில் இருக்கிறதுனால கடகராசி என்பவர்களுக்கு விருப்பப்பட்ட நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேர போறீங்க. நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்க போகுது. செய்யக்கூடிய தொழிலில் நிரந்தர வருமானம் கிடைக்க போகுது. ஏன்னா ஸ்திர ராசியில குரு இருக்கிறதுனால நிலையான நீடித்த வருமானம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில ஆறாம் இடம் தான் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஆறாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு கடகராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எதிரி, கடன், வம்பு, வழக்கு அத்தனையும் தீர்ந்து சுமூகமான வாழ்க்கை தான் வாழ போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் தீர்க்க முடியாத கடன் இருந்து ரொம்ப நாளாக கடனை கட்ட முடியலைன்னா இந்த காலகட்டத்தில் கடனை கட்ட போகிறீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிலுவையில் நின்றுட்டு இருக்குது, ரொம்ப நாளாக வரல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி பணம் வரப்போகுது. செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம், கூட்டுத் தொழில் மூலமாக ஆதாயம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் இத்தனையும் கிடச்சு. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம், நீண்ட நெடிய நாட்களாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம், இது இத்தனையும் நல்லபடியாக நடந்து சிறப்பான ஒரு பொன்னான காலமாக சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகளும் நடத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. கடகராசியில் பிறந்த கோடிக்கணக்கான மனிதர்கள் ஆயிரக்கணக்கான தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்போ இந்த குரு பயிற்சி மூலமாக கடகராசி என்பவர்களுக்கு எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குங்கிறதுக்காக வீடியோ போடலாம்னு நினச்சா 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஓடும். எல்லாரும் விரும்பி பார்க்க மாட்டாங்க. அதனால இந்த எண்ணத்தை கைவிட்டுட்டோம். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் உங்கள் தொழில் நல்லா இருக்குமான்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களோட கேள்வியை தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. எங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ கட்டாயம் பதில் கொடுக்குறோம். உங்களுக்கு பதில் கிடைக்கிறதுல சற்று காலதாமதம் ஏற்படலாம். என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் ஒருத்தராகவே வீடியோ எடுக்கிறோம், வீடியோ எடிட் பண்ணுறோம், வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். எல்லாத்துக்கும் மேலே பழைய கமெண்ட்டுகளுக்கு சில பேர்த்துக்கு இன்னும் பதில் கொடுக்காதனால அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு உங்களுக்கு பதில் கொடுக்கும் பொழுது காலதாமதம் ஏற்படத்தாங்க செய்யும். தவறாக நினச்சிக்காதீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.